வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் லொரேன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீட்பு பணிகளை தொடரும் முப்படையினர், ராணுவ தளபதி வெளியிட்ட தகவல். இடர்நிலை செலவுகளை சமாளிக்க மேலதிக நிதிக்கு ஏற்பாடு. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானிக்கு நடந்த பட்டமளிப்பு. முல்லைத்தீவில் நீரில் இழுத்து செல்லப்பட்ட ஐந்து கடற்படை வீரர்கள், ஒருவரின் சடலம் மீட்பு. கடுகண்ணாவ வீதிக்கு மீண்டும் பூட்டு. இலங்கைக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நிவாரணம். வெள்ள அனர்த்த நிவாரணத்துக்காக வடக்குக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு மில்லியன் ஒதுக்கீடு. திறந்துவிடப்பட்ட பல வீதிகள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் தோற்றாலும் ஜனாதிபதி அனுர தோற்கக்கூடாது, ஹரின் பெர்னாண்டோ கருத்து. இயேசு பிறப்பு பெருவிழாவை ஆன்மீக உணர்வுடன் கொண்டாட பேராயர் கர்தினால் அழைப்பு.
பொதுமக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான மீட்பு பணிகளுக்காக முப்படை சேர்ந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு சிப்பாய்கள் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இதனை தெரிவித்தார். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஏழு நபர்களை மீட்பதற்கு முப்படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு இடம்பெயர்ந்த சுமார் முப்பது பேரை விமானப்படை படையினர் நேற்று வெற்றிகரமாக மீட்டுள்ளனர். இலக்கம் ஆறு படைப்பிரிவுக்கு சொந்தமான எம் ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்தி மூலம் மீட்கப்பட்ட இந்த குழுவினர் ரத்மலானை விமானப்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் விமானப்படை தொடர்ந்து ஒத்துழைப்பு அளித்து வருகின்றனர். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்ட தொலைத்தொடர்பு கட்டமைப்பில் தற்போது எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனர்த்த நிலைமையின் போது நாட்டிற்கு வருகை தந்த எந்தவொரு சுற்றுலா பயணிக்கும் பாரிய பாதிப்புகள் ஏற்படவில்லை என இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் தற்போது பிரவேசிப்பதற்கான சாத்தியம் காணப்படுவதாக அதன் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டின் இடர்நிலையை கருத்தில் கொண்டு பேரனர்த்தத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை எதிர்நோக்கும் வகையில் அதற்கு தேவையான மேலதிக நிதியை பெற்றுக்கொள்ள குறைநிரப்பு பிரேரணை ஒன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நேற்று தீர்மானித்தது.
இதனை நேற்று அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அமைச்சரவை தீர்மானத்தின் பிரதிகள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் சபையில் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து விரிவாக ஆராய்ந்து தற்போது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை ஜனாதிபதி அமைச்சர்களுக்கு இங்கு விளக்கினார் என்று தெரிவிக்கப்படுகிறது.
லுணுவில ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானியின் பட்டச் சான்றிதழ் கொழும்பு பல்கலைக்கழக உபவேந்தரால் கையளிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் இந்திக கருணாதிலகவால் விமானியான விங் கமாண்டர் நிர்மல சியம்பலாப்பட்டியவின் உடலுக்கு முதுகலை பட்ட சான்றிதழ் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் லுணுகல பகுதியில் நிவாரணத்துக்காக சென்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியிருந்தது. இதில் விமானியாக இருந்த விங் கமாண்டர் நிர்மல சியம்பலாப்பட்டிய உயிரிழந்தார். உயிரிழந்த விமானி கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தனது முதுகலை பட்டத்தை வெற்றிகரமாக முடித்ததாகவும் நேற்று முன்தினம் பட்டமளிப்பு விழா நடைபெறவிருந்த போதிலும் நாட்டின் சூழ்நிலை காரணமாக அதை நடத்த முடியவில்லை என்றும் கொழும்பு பல்கலைக்கழக உபவேந்தர் தெரிவித்தார். அவருடைய உடல் இறுதி அஞ்சலிக்காக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று அவருடைய பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிலையில் உயிரிழந்த விமானியின் இறுதிச் சடங்குகள் இன்று முழு விமானப்படை மரியாதையுடன் நடைபெற உள்ளன. அவரது சேவைகளை பாராட்டும் வகையில் நவம்பர் முப்பதாம் தேதி முதல் விங் கமாண்டர் பதவியிலிருந்து குரூப் கேப்டன் பதவிக்கு அவர் பதவி உயர்வு பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு சாலை பகுதியில் முகத்துவாரத்தை விரிவுபடுத்தும் போது நீரில் இழுத்து செல்லப்பட்டு கடற்படையை சேர்ந்த ஐந்து பேரில் ஒருவரின் சடலம் புதுமாத்தளன் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையின் மின் பொறியியல் பிரிவில் பணியாற்றிய ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாஞ்சோலை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள அவரின் உடலத்தை உறவினர்கள் அடையாளப்படுத்தி உறுதி செய்துள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன ஏனைய நான்கு பேரையும் தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதிதீவிர வானிலை காரணமாக முல்லைத்தீவு சாலை முகத்துவார பகுதியில் மணலை அகற்றி விரிவுபடுத்திக் கொண்டிருந்த போது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை கடற்படையை சேர்ந்த ஐந்து பேர் நீரில் இழுத்து செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகன போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பயணிப்பதற்கு மீண்டும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
பகல கடுகண்ணாவ கணேதன்ன பகுதியிலும் கடுகண்ணாவ நகரிலும் குறித்த வீதி மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடும் வாகனங்கள் மாத்திரம் அனுமதிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிவாரண நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் அனர்த்த நிவாரண மானியத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது.
அத்துடன் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கும் தலா இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி அங்கீகரித்துள்ளது. சம்பந்தப்பட்ட அரசாங்கங்களிடமிருந்து விடுக்கப்பட்ட உதவி கோரிக்கைகளை தொடர்ந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசாடோ கண்டா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அழிவுகரமான அனர்த்தங்களால் ஏற்பட்ட துயரங்களை கண்டு நான் ஆழ்ந்த வருத்தமடைகிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். உயிர்களை காப்பாற்றவும் சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்பவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவிகளை வழங்கும் என இலங்கை, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய அரசாங்கங்களுக்கும் மக்களுக்கும் உறுதியளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த மோசமான நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை வழங்க நாங்கள் குறித்த அரசாங்கங்களுடன் இணைந்து விரைவாகவும் ஒத்துழைப்புடனும் செயல்படுவோம் என்றும் குறிப்பிட்டார்.
டிட்வா புயல் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு வடக்கு மாகாணத்திற்கு சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் அனர்த்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்க பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியமைப்பதற்கு அனர்த்த நிவாரணப் பணிக்காக சுமார் பத்தாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய்களை முதற்கட்டமாக முழு நாட்டிற்கும் ஒதுக்கியுள்ளார். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அதிக பாதிப்புக்குள்ளான மன்னார் மாவட்டத்திற்கு விசேடமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மில்லியனும், யாழ் மாவட்டத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியனும், கிளிநொச்சி மாவட்டத்திற்கு இருநூற்றி ஆறு மில்லியனும், முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியனும் மற்றும் வவுனியா மாவட்டத்திற்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதிகள் சகல மாவட்ட செயலாளர்களின் கண்காணிப்பில் பாதிப்புக்குள்ளான தரவுகளின் அடிப்படையில் பிரதேச செயலகங்கள் ரீதியாக பங்கிட்டு வழங்கப்படும். வடமாகாணத்தை பொறுத்தவரையில் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக மன்னார் மாவட்டம் விளங்குகின்ற நிலையில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மாகாண சபைகளுக்கும் விசேடமாக அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கான கோரிக்கைகள் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனூடாக பெறப்படுகின்ற நிதிகள் பயனுள்ள வகையில் பங்கீடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உயிரிழப்புகள் குறைவாக காணப்பட்டாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்பு அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளதாக அறிய கிடைக்கின்ற நிலையில் அதன் முழுமையான புள்ளி விவரங்கள் இறுதி செய்யப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் சுமார் பதினைந்தாயிரம் கால்நடைகள் இறந்திருக்கலாம் என எதிர்வு கூறப்படும் நிலையில் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் தரவுகள் இறுதி செய்யப்படவில்லை. நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் நிலையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் அரசாங்கத்திற்கு சவாலான விடயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பதற்கு அரசாங்கம் எந்த சவாலையும் ஏற்க தயாராக இருக்கிறது என அவர் மேலும் தெரிவித்தார்.
அரசாங்கத்தின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் தோல்வியடைந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோல்வியடைந்துவிடக் கூடாது என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் கரின் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை சுத்தம் செய்வதில் கவனம் செலுத்துவதற்காக கட்சி தலைமையகமான ஸ்ரீஹொத்தவை சுத்தம் செய்வதற்கான ஆரம்ப திட்டங்கள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பிரச்சினை நாம் நினைத்ததை விட மிகவும் ஆழமானதாக உள்ளது. எனவே இப்போதைக்கு கிறிஸ்துமஸ் நிகழ்வுகளும் ஒத்திவைக்கப்படுகின்றன. தேவையற்ற செலவுகளை குறைத்து அவசர கால சூழ்நிலையில் மக்களுக்கு உதவுவதற்காக தயாராக இருக்கின்றோம். தேசிய நெருக்கடி நேரத்தில் சமூக ஊடகங்களுக்கு அவசரகால சட்டத்தை பயன்படுத்துமாறு சுனில் வட்டகல முன்வைத்த ஆலோசனையை கடுமையாக விமர்சிக்கின்றோம். அது அரசாங்கத்தின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் தோல்வி என்பதற்கான சான்றாகும். அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் இந்த முக்கியமான தருணத்தில் பிளவுபட்டு சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு அனைவரும் ஒன்றிணைந்தால் பொதுமக்களும் ஒற்றுமையுடன் மீட்டெழுவர். நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் தோல்வி அடைந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோல்வி அடைந்துவிடக் கூடாது. அவர் தோல்வியடையும் பட்சத்தில் அரசியல் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை பூஜ்ஜிய நிலையை அடைந்துவிடும். வாக்களித்த மக்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காகவேனும் அனுர தோல்வி அடைந்துவிடக் கூடாது என்றார்.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்டு பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டி எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது. இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஏதேனும் ஒரு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். ஆகவே நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அறிவுறுத்தப்பட்டதாக எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவது அடிப்படையற்றது. எதிர்க்கட்சியின் ஒரு சில உறுப்பினர்களின் கருத்துக்கள் வெறுக்கத்தக்கது என தெரிவித்தார்.
வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் பத்தாவது கட்டத்திற்கான விண்ணப்பங்களை கோருவதற்கான காலம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு கடந்த நவம்பர் முதலாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மீண்டும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வட்டியில்லா மாணவர் கடன் திட்டம் தொடர்பான விண்ணப்பங்களை W W W dot student loan dot MOHE dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் ஏழைகளுக்காக அக்கறை செலுத்தும் ஆழமான ஆன்மீக உணர்வுடன் கொண்டாட வேண்டும் என்று இலங்கையில் உள்ள கத்தோலிக்கர்கள் அனைவருக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஒரு விசேட அறிக்கையை வெளியிட்டு இந்த வேண்டுகோளை விடுத்த அவர், நிலச்சரிவுகளால் ஆயிரக்கணக்கான நமது சக குடிமக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்திருக்கின்றார்கள். சிலர் அகதி முகாம்களில் உள்ளனர். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அணிந்திருந்த உடையை தவிர வேறு எந்த உடைமைகளுமின்றி தவிக்கின்றார்கள். இப்படியான சூழலில் நாம் எப்படி ஆடம்பரமான வெளிப்படையான கொண்டாட்டங்களில் ஈடுபட முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். எனவே இந்த நத்தார் பண்டிகை காலத்தில் மகிழ்ச்சி, ஆடம்பரம் அல்லது தேவையற்ற வீண் செலவுகளால் மேற்கொள்ளப்படும் கொண்டாட்டங்களிலிருந்து விலகியிருக்குமாறு இறை விசுவாசிகள் அனைவருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
வடமாகாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை பேரிடர் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்த ஏழு பிரதான வீதிகள் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது.
வடமாகாண வீதி அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர் பொறியியலாளர் அபிராமி வித்யாபரன் இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீதிகளை பார்வையிட்ட வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்கும் வகையில் சேதமடைந்த வீதிகளை தற்காலிகமாகவேனும் உடனடியாக சீரமைக்குமாறு விடுத்த பணிப்புரைக்கு அமைவாகவே இந்த துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு அமைய அரசு திணைக்களங்கள், ராணுவம் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் ஒத்துழைப்புடன் பின்வரும் வீதிகள் மிக குறுகிய காலத்தில் புனரமைக்கப்பட்டுள்ளன. கண்ணாவெளி பிரதேச செயலர் பிரிவில் பண்ணை வீதி நாற்பது மீட்டர் திருத்தப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கோப்பாப்பிளவு புதுக்குடியிருப்பு வீதியில் இருபத்தி ஐந்து மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் பூவரசன் குளம் செட்டிக்குளம் வீதி ஐம்பது மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கில் மாந்தை பருப்பு கடந்தான் வீதி ஐந்து மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. கட்டாடு வயல் ராமாயன் குளன் வீதி அஞ்சூறு மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மகளம் குளம் பள்ளமடு வீதி நாற்பது மீட்டர் திருத்தப்பட்டு வருகின்றது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பேரிடரால் நேற்று திடீரென சேதமடைந்த கெட்சலைமடு பேராற்று பாலம் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் உடனடியாக திருத்தி அமைக்கப்பட்டு பொதுமக்களின் போக்குவரத்திற்காக மீண்டும் திறந்துவிடப்பட்டுள்ளது.
சிவனொளி பாதமலை பருவகால ஜாத்திரை இன்று ஆரம்பமாகின்றது.
இன்று ஆரம்பமாகும் இந்த யாத்திரையானது அடுத்த ஆண்டு வெசாக் பௌர்ணமி தினம் வரை நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான யாத்திரை ஆரம்பத்தை குறிக்கும் வகையில் ஸ்ரீ சுமண சமன் சிலையினை மலை உச்சிக்கு கொண்டு செல்லும் பவனி நேற்று அதிகாலை பெல்மதுல்லை ஹல்புத்தாவல ராஜமகா விகாரையிலிருந்து முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வு பாதஸ்தானாதிபதி வணக்கத்திற்குரிய பெங்கமுவே தம்மதின்ன நாயக்க தேரரின் வழிகாட்டலின் கீழ் இடம்பெற்றது.
மகாவலி ஆற்றுக்கு அண்மையில் உள்ள பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்குள்ள கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை இல்லாமல் பட்டினியாக வாடும் நிலை ஏற்பட்டது.
சமீபத்திய வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டு மற்றொரு பகுதியான கந்தலாய் சூரியபுரத்தில் மகாவலி ஆற்று கண்மையில் உள்ள பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்குள்ள கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை இல்லாமல் பட்டினியாக வாடும் நிலை ஏற்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு கந்தலாய் போலீசார் மற்றும் சூரியபுர போலீசார் இணைந்து மனிதாபிமான நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு தேவையான இலை குலைகளை வெட்டி கொண்டு வந்து வழங்கினர். போலீசாரின் இந்த மனிதாபிமான உதவி கால்நடை உரிமையாளர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா டொரண்டோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திருமதி சரஸ்வதி தம்பித்துரை அவர்கள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நாவற்குழியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா, லண்டன், திருநெல்வேலி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி பத்மாவதி கதிரேசன் அவர்கள் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பராசக்தி சத்குணராஜா அவர்கள் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பஸ்டியன் பிள்ளை எமானுவேல் ராஜநாயகம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.